தமிழக எம்பி திடீரென மறைவுற்றது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்வலையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரும் நாகப்பட்டினம் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வராஜ் தனது அறுபத்தி ஆறாவது வயதில் தற்போது காலமாகியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் சித்தமல்லியைச் சேர்ந்த செல்வராஜ் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டுகளில் நடந்த மக்களவை பொதுத் தேர்தலில் நாடாளுமன்ற தொகுதியில் நான்கு முறை தற்போது வெற்றி பெற்றவர். கடந்த சில மாதங்களாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த நாகப்பட்டினம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் இன்று காலை சிகிச்சை பலனின்றி சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் காலமானது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாக குழு உறுப்பினராகவும் பதவி வகித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.